ஓம் சாந்தி. குமாரசுக்கு வேண்டி பாபா சொல்லப்பட்ட மகா வாக்கியம். தலைப்பு பேகத் கே பேப்பர் மே பாஸ் ஹோனே கா சாதன். எல்லையற்ற நிலையில் வரக்கூடிய பேப்பரை வெற்றி அடையக்கூடிய சாதனம் என்ன, அதை பற்றி பாபா சொல்கிறாங்க. ஆஜ் பட்டி கி சமாப்தி கே வா பட்டி கே ப்ராக்டிக்கல் பேப்பர் கா ஆரம்ப ஹை. இன்று பட்டியோடைய முடிவு நாளா அல்லது பட்டியோடைய ப்ராக்டிக்கல் பேப்பருடைய ஆரம்ப நாளா? அபி கஹா ஆப் கஹா ஜா ரகே ஹோ. இப்போ நீங்கள் எங்கே போயிட்டுருக்கிறீங்க? பேப்பர் ஹால் மே ஜா ரகே ஹோ யா அப்பனே அப்பனே ஸ்தானம் பர். நீங்கள் பேப்பர் ஹாலுக்கு போகிறீங்களா அல்லது அவங்கவுங்களுடைய இருப்பிடத்துக்கு போகிறீங்களா? இருப்பிடம் போகிறீங்களா? சொந்த ஊர் போகிறீங்களா? ஜப் பேப்பர் ஹால் சம்ஜேங்கே தப் ப்ராக்டிக்கல் மே பாஸ் ஹோக்கர் திக்காயேங்கே. எப்போ நீங்கள் பேப்பர் ஹால்னு புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ என்ன செய்வீங்க? ப்ராக்டிக்கலாக வந்து என்ன செய்வீங்க? பாஸ் ஆகி காட்டுவீங்க. ஐசே நஹி சம்ஜனா கி அப்னே கர் ஜா ரஹா ஹை. நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாது, நான் வீட்டுக்கு போகிறேன், எங்கள் வீட்டுக்கு போகிறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நஹி, அப்படி கிடையாது. படே தே படா கோர்ஸ் பாஸ் கர்கே படே தே படா இம்திஹான் தே தேனே கே லியே பேப்பர் ஹால் மே ஜா ரகே ஹேன். என்ன புரிஞ்சுக்கணுங்கிறார் பாபா? மிகப்பெரியதிலும் பெரிய கோர்ஸ் பாஸ் பண்ணி பெரியதிலும் பெரிய பரீட்சையை கொடுக்க பரீட்சைக்கு பதில் சொல்றதுக்காக நான் பேப்பர் ஹாலுக்கு போயிட்டு இருக்கிறேன். सेंटर पर जब तक पढ़ाई करते हो तो वह हो गई स्थूल की पढ़ाई. இப்போ சென்டருக்கு நீங்கள் போகிறீங்க, அங்கே வந்து படிப்பு படிக்கிறீங்க, அது வந்து கூட ஸ்தூலமான படிப்புங்கிறார். लेकिन जब मधुबन वरदान भूमि में डायरेक्ट बाप दादा व निमित्त बने हुए सभी बड़े महारथियों द्वारा ट्रेनिंग दे लेते हो व पढ़ाई करते हो तो मानो कॉलेज का यूनिवर्सिटी का स्टूडेंट है हम. இப்போ ஆனால் பாபா சொல்லுங்க, எப்போ மதுபன் வரதான பூமியில் வந்து டைரக்ட் பாப்தாதா மற்றும் நிமித்தமான இருக்கக்கூடிய பெரிய பெரிய மகாரதிகள் மூலமாக ட்ரைனிங் எடுத்துக்கிறீங்க, படிப்பை படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நினைக்கணும், காலேஜு யூனிவர்சிட்டியில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறேன் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸ்கூலுக்கே பேப்பருக்கு யூனிவர்சிட்டிக்கே பேப்பருமே ஃபர்க் ஹோத்தா ஹை. ஸ்கூலுடைய டெஸ்ட் பேப்பருக்கும் யூனிவர்சிட்டி பேப்பருக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? पढ़ाई में भी फर्क होता है, படிப்புலையும் கூட வித்தியாசம் இருக்குது. तो इस भट्टी में ट्रेनिंग लेना अर्थात यूनिवर्सिटी का स्टूडेंट बनना. ஆகவே பட்டியில் ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு வந்திருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்னா யூனிவர்சிட்டியில் ஸ்டூடெண்ட்டாக ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். तो अभी यूनिवर्सिटी की पढ़ाई का पेपर देने के लिए जा रहे हैं. இப்போ யூனிவர்சிட்டியுடைய படிப்பினுடைய பேப்பர் நாம் பேப்பர் டெஸ்ட் பேப்பர் எழுதுறதுக்கு தான் நான் போயிட்டுருக்கிறேன். यूनिवर्सिटी के यूनिवर्सिटी के पेपर के बाद ही स्टेटस की प्राप्त होती है. இப்போ யூனிவர்சிட்டியில் படிச்ச பிறகு தான் உங்களுக்கு என்ன ஆகுன்னா மதிப்பெண் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறார். ऐसे ही भट्टी में आने के बाद जो प्रैक्टिकल पेपर में पास हो निकले हैं, उन्हों को वर्तमान और भविष्य स्टेटस को और स्टेज प्राप्त होती है। அதுபோல் வந்து பட்டியில் வந்த பிறகுதான், ப்ராக்டிக்கல் பேப்பரில் பாஸ் ஆன பிறகு தான் நீங்கள் என்ன ஆயிருவீங்க? நிகழ்காலத்துக்கும் இப்போ எதிர்காலத்துக்கான ஒரு மதிப்பு, அது அது பதவி என்பது கிடைக்குங்கிறார். உங்களுக்கு ஸ்டேஜ் கிடைக்கும். तो ये कॉमन बात नहीं समझना, இது சாதாரண விஷயமா நான் புரிஞ்சுக்காதீங்க. बल पहले सेंटर पर पढ़ाई करते हो, पेपर भी देते रहे रहे हो, लेकिन एक यूनिवर्सिटी का पेपर है। ஆனால் பாபா சொல்லுங்க, நீங்கள் முதல்ல சென்டரில் போய் படிப்பு படிக்கிறீங்க, பேப்பர் கொடுக்குறீங்க. ஆனால் இங்கே வந்து யூனிவர்சிட்டியோட பேப்பராக இருக்குது. யூனிவர்சிட்டிலேருந்து டெஸ்ட் பேப்பர் கொடுக்குறாங்க. बाप दादा द्वारा तिलक का छाप लगाने के बाद अगर कोई प्रैक्टिकल पेपर में फेल हो जाते हैं तो क्या होगा? பாப் தாதா மூலமாக உங்களுக்கு திலகம் துடைய முத்திரை கிடைக்கும் பொழுது, அப்புறம் நீங்கள் வந்து இந்த ப்ராக்டிக்கல் பேப்பரில் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா என்ன சொல்கிறது? जन्म जन्मांतर के लिए ஃபெயில் का दाग रख जाएगा. ஜென்ம ஜென்மாந்தரத்துடைய ஃபெயில் ஆனதுடைய கறை என்பது ஆத்மால படிந்துவிடும். अगर कोई भी फेल होने के संस्कार अपने चलन महसूस होती है रहे तो आज के दिन में रहा हुआ दाग कम कमजोरी का चलन व संस्कार मिटा मिटाकर जाना है। ஆகவே பாபா சொல்கிறாங்க, ஆகவே ஃபெயில் ஆகக்கூடிய சமஸ்காரத்தை தன் அல்ல அல்லது இப்பொழுது உங்கள் நடத்தையினுடைய நடத்தையில் இருப்பதாக நீங்கள் ஃபீல் பண்ணினீங்கன்னா, அது இன்றைய நாளில் இருந்த கறைகள், பலகீனங்கள் எல்லாத்தையும் என்னங்க முழுமையாக அழித்து விட்டு செல்லுங்கள், நீக்கிவிட்டு செல்லுங்கள். जिससे कि पेपर हॉल में जाए, पेपर में फेल ना होने पाए. ஆகவே இந்த பேப்பர் ஹாலுக்கு நீங்கள் போகிறீங்க, அங்கே வந்து பேப்பரில் வந்து டெஸ்ட் பேப்பரில் நீங்கள் ஃபெயில் ஆகக்கூடாது. சம்ஜா? புரிஞ்சதா? वह पेपर तो दे दिया, वह तो सहज है, लेकिन फाइनल नंबर व मार्क्स प्रैक्टिकल पेपर में की बात ही मिलती हैं। ஆகவே அந்த பேப்பர் முதல்ல கொடுத்துட்டீங்க, அது சகஜம் அந்த பேப்பர் இல்லாமல். ஆனால் ஃபைனல் நம்பர், இறுதி நம்பரில் மார்க்ஸ் ப்ராக்டிக்கல் பேப்பரில் நீங்கள் ப்ராக்டிக்கல் பேப்பருக்கு அப்புறம் தான் கிடைக்கும். ஃபைனல் நம்பருடைய மார்க்ஸ் ஆனது இறுதியில் ப்ராக்டிக்கல் பேப்பருக்கு பிறகு தான் கிடைக்கும். तो एक स्मृति व दृष्टि दोनों परिवर्तन में लाना लाकर जाना है. ஆகவே உங்களுடைய நினைவு மற்றும் திருஷ்டியில் இரண்டையுமே மாற்றிக்கொண்டு செல்லுங்கள். स्मृति में क्या रहे कि हर सेकंड में मेरा पेपर हो रहा है. உங்கள் நினைவில் என்ன இருக்கணும்னா, ஒவ்வொரு செகண்டும் பேப்பர், என்னுடைய பேப்பர் நடந்துட்டு இருக்குது, இப்போ டெஸ்ட் பேப்பர் நடந்துட்டு இருக்குதுன்னு நினைக்க நினைக்கணும். दृष्टि में क्या रहे कि पढ़ाने वाला बाप और पढ़ने वाला मैं स्टूडेंट आत्मा हूँ. திருஷ்டியில் என்ன இருக்கு தென்படணும் அப்படின்னா, படிப்பிக்கின்றவர் பாபா, மேலும் படிக்கின்றவர் நான் ஸ்டூடெண்ட் ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ये स्मृति वृत्ति दृष्टि बदलकर जाने से फेल नहीं होंगे, लेकिन ஃபுல் பாஸ் होंगे. இந்த நினைவு, இந்த உள் உணர்வு மற்றும் பார்வையை மாற்றிக்கொண்டு செல்வதனால நீங்கள் ஃபெயிலாக மாட்டீங்க, முழு பாஸ் ஆவீங்க. அதாவது அதாவது ஒவ்வொரு செகண்டும் என்னுடைய பேப்பர் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். மேலும் நம்ம வந்து நமக்கு படிப்பிக்கின்றவர் பாபா பகவான், அவர் படிப்பிக்கின்றார், நான் ஸ்டூடெண்ட் ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்க சொல்கிறார் பாபா. तो பட்டியை கோய் சாதாரண பாத் நஹி சம்ஜனா. இந்த பட்டியை வந்து சாதாரண விஷயமாக புரிஞ்சுக்காதீங்க. ஏ பட்டி கி சாப் और திலக் சதா காயம் ரக்கனா. இந்த பட்டியினுடைய முத்திரை திலகத்தை சதா எதிரில் வையுங்கள், முன்னால் வையுங்கள். जैसे यूनिवर्सिटी का सर्टिफिकेट सर्विस दिलाता है, பத்து கி பிராப்தி கராத்தா ஹை. பாருங்கள், யூனிவர்சிட்டியில் வந்து சர்டிஃபிகேட் வாங்குறீங்க வச்சுக்கங்களேன், அது என்ன செய்யுது உங்களுக்கு? இந்த சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு கொடுக்குது, பதவியினுடைய பிராப்தி செய்விக்குது. இந்த அளவுக்கு இந்த யூனிவர்சிட்டியில் படிச்சீங்க, இந்த பதவிக்கு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிற அது தெளிவாக தெரியுது இல்லையா? அதில் जैसे यूनिवर्सिटी की सर्टिफिकेट सर्विस दिलाता है, पद की प्राप्ति कराता है. எப்படி யூனிவர்சிட்டியில் நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்குறீங்கன்னா சர்டிஃபிகேட் என்ன பண்ணுதுங்க? உங்களை வந்து உங்களை மதிப்பு கூட்டுது, பதவியை அடைய வைக்குது, சேவை செய்விக்குது. ऐसे ही बट्टी का तिलक व छाप सदा अपने पास प्रैक्टिकल में कायम रखना.
அதுபோலதான் பட்டியினுடைய திலகம் மற்றும் முத்திரை தன்னுடைய தன்னிடம் ப்ராக்டிக்கலில் நீங்கள் நடைமுறையில் வச்சுக்கணுங்கிறார் பாபா. அந்த ஞாபகத்தோடு இருக்கணும். எக் படே தே படா சர்டிஃபிகேட் ஹே. இந்த சர்டிஃபிகேட் மிகப்பெரியதிலும் பெரிய சர்டிஃபிகேட், பாபா மூலம் கிடைக்கிற சர்டிஃபிகேட் மிகப்பெரியதாக இருக்கிறது. ஜிஸ்கோ சர்டிஃபிகேட் நஹி ஹோத்தா கபி பி கோய் ஸ்டேட்டஸ் நஹி பா சக்தி. யாரிடம் வந்து சர்டிஃபிகேட் இல்லையோ அவர்கள் ஒரு பொழுதும் ஸ்டேட்டஸ் பதவி மதிப்பெண்களை பெற முடியாது. இஸ் ரீதி சே எக் பி ஏக் சர்டிஃபிகேட் ஹே. இந்த ரீதியில் இந்த இதுவும் கூட ஒரு சர்டிஃபிகேட்டாக இருக்கிறது. பவிஷ்ய வ வர்த்தமான் பத்துக்கு பிராப்தி வ சஃபலதா கா சர்டிஃபிகேட் ஹே. எதிர்கால மற்றும் நிகழ்காலத்துடைய பதவிக்கு அடைவதற்கான ஆதாரம் வந்து வெற்றியின் சரி சர்டிஃபிகேட்டாக இருக்கிறது. சர்டிஃபிகேட் கோ சதைவு சம்பாதித்தே ஜானா. உங்கள் சர்டிஃபிகேட்டை வந்து சதா வந்து பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். அல்பேலபன் சே खो जाता है, कभी भी माया की अधीन यानी वश होकर पुरुषार्थ में अलबेलापन नहीं लाना. இந்த சோம்பேறித்தனம் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து இந்த இழந்துருவீங்க, சர்டிஃபிகேட்டை இழந்துருவீங்க. ஒரு பொழுதும் மாயாவுக்கு அடிமையாகவோ வசமாகவோ கூடாது. அப்படிப்பட்ட புருஷார்த்தத்தில் வந்து சோம்பலாகனவர் ஆகக்கூடாது.
नहीं तो आप समझेंगे हमको सर्टिफिकेट है, लेकिन माया व रावण की सर्टिफिकेट चुरा लेती है। ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதாவது சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க, நம்மகிட்ட சர்டிஃபிகேட் இருக்குது, ஆனால் மாயை ராவணன் வந்து சர்டிஃபிகேட்டை திருடிட்டான் சொல்லுவீங்க. जैसे आजकल के डाकू व पॉकेट करा काटने वाला ऐसे युक्ति से काम करते हैं जो बाहर से कुछ भी पता नहीं पड़ता है। இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா திருடர்கள் எப்படி வர்றாங்கன்னா, இல்லை ப பணத்தை ப பண பாக்கெட்டை கட் பண்ணுறதுக்கு யுக்தியை உருவாக்குறாங்க. ஆனால் வெளியே யாருக்கும் தெரியாது, கிட்டே வந்து நிற்பாங்க, சத்தம் இல்லாமல் நம்ம ப பண பாக்கெட்டை கட் பண்ணி போயிடுவாங்க. அந்தர் காலி ஹோ ஜாத்தா ஹை, உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு வந்து என்ன ஆகுன்னா மனசு ரொம்ப காலியாக இருக்கும். इसी प्रकार अगर पुरुषार्थ में अलबेलापन आया तो रावण की अंदर अंदर ही अंदर सर्टिफिकेट चुरा लेगा और आप स्टेटस पा नहीं सकते इसलिए अटेंशन समझा। ஆகவே பாபா சொல்கிறாங்க, உள்ளுக்குள்ளே காலியாக இருந்ததுன்னா, உள்ளே காலியாக இருந்ததுன்னா அப்படி மாயா வந்து நம்மளோட பாக்கெட்டை கட் பண்ணிச்சுன்னா நமக்கு இருக்கிற காசுலாம் போயிடுது இல்லையா? அதுபோல் வந்து புருஷார்த்தத்துலேயும் கூட அல்பேலாபன் கொண்டு வந்த சோம்பேறித்தனம் கொண்டு கொண்டு வந்தீங்கன்னா ராவணன் உள்ளே இருந்து நம்மளோட சர்டிஃபிகேட்டை திருடிடுவான். அப்போ உங்களுக்கு மதிப்பையும் பெற முடியாது, ஸ்டேட்டஸை நீங்கள் பெற முடியாமல் போயிடும். ஆகவே கவனமாக இருங்க, புரிஞ்சுதா? इस सर्विस इस ग्रुप सर्विसेबल है, अभी क्या करना है बनना है। இந்த குரூப் வந்து சர்வீசபிள் குரூப்பாக இருக்குது, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? जैसे सर्विसेबल हो वैसे ही अभी सर्विस में एक दो को त्रिकालदर्शीपन की सेंस भरना है और दूसरा रूहानियत का सेंस भरना है। இப்போ நீங்கள் சர்வீசபிளாக இருக்கிறீங்க, அது போலவே இப்பொழுது சர்வீஸில் வந்து ஒன்று திரிகாலதர்சிங்கிறத அந்த உணர் அந்த அந்த அறிவு இருக்கணும், கூடவே மற்றவங்களுக்கு ஆன்மீகத்தினுடைய எசன்ஸை நிரப்பணும். திரிகாலதர்சிங்கிற சென்ஸ் ஞானம் இருக்கணும், அப்புறம் எசன்ஸு ஆன்மீக எசன்ஸு மட்டும் நிரப்பணும்னு சொல்கிறார். தப் தீனோ பாத்து மில் ஜாய்கி, அப்போ தான் மூன்று விஷயங்களும் நிறைஞ்சிரும். சர்வீஸ், சென்ஸ் और எசன்ஸ், சேவை, சென்ஸ் மற்றும் எசன்ஸ். एसेंस सूक्ष्म होता है ना, एक तो रूहानियत का एसेंस और त्रिकालदर्शीपन का सेंस भरने से सर्विसेबल के साथ सक्सेसफुल जो हो जाएंगे। பாபா சொல்கிறாங்க, அப்போது சர்வீஸ் அப்படின்னாவே சென்ஸ் அவர் எசன்ஸ், சென்ஸ் அப்படின்னா ஞானம், எசன்ஸ்னா சாரம். அப்போது சேவை என்பது சென்ஸுங்கிறார், எசன்ஸ் என்பது பார்த்திங்கன்னா அது சூட்சமானதுன்னு சொல்கிறார்.
ஆகவே பாபா சொல்லுங்க, ஏ இந்த ஆன்மீக தன்மையானது எசன்ஸ் மற்றும் திரிகாலதர்சி பண்ணுங்கிற சென்ஸை நீங்கள் நிரப்பதற்காக சேவையில் வந்து வந்திருக்கிறீங்க. சேவையின் கூடவே சர்வீஸ்ஃபுல் கூடவே என்ன ஆகணும், சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் சொல்கிறார் பாபா. तो सेंस और एसेंस कहाँ तक हर एक ने अपने अंदर भरा है, वक्त चेक करना. ஆகவே சென்ஸ் மற்றும் எசன்ஸ் இதுவரை தனக்குள் வந்து ஒவ்வொருத்தரும் நிரப்பி இருக்கிறீங்கிற பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். அபி சமயகை, இப்பொழுது நேரம் இருக்குது, அதுக்கு பார்க்கறதுக்கு நேரம் இருக்குது. ஜெய்சே जैसे पेपर हॉल में जाने से पहले दो घंटे आके भी तैयारी करके जाते हैं. பேப்பர் ஹாலுக்கு போகிறாங்க வச்சுக்கோங்களேன், முதல் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாலே அவங்க தயாரித்தான் போவாங்க. आप भी, भी पेपर हॉल में जाने के पहले अपने को तैयार करने के लिए अभी समय है. நீங்கள் கூட பேப்பர் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னால் உங்களை தயார் பண்ணிக்கிறதுக்கான இப்போ நேரம் கிடை இருக்குது. जैसे सुनाया था कि ब्रह्मा कुमार साथ में तपस्या कुमार भी दिखाई दे. ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, நீங்கள் பிரம்மகுமார் ஆயிட்டீங்க, கூடவே என்ன ஆயிரணும், தபஸ்வி குமாராகி தென்படணும், தபஸ்வி தபஸ்வி குமாராக தென்படணும். பக் अपने नयनों में चेहरे में रूहानियत धारण की है. அவங்க கண்களில், உங்கள் தோற்றத்தில், முகத்தோற்றத்தில் ஆன்மீகத்தன்மை என்பது தாரணை செய்திருக்கணும். जो जाते ही हैं अलौकिक न्यारे और सबके प्यारे नजर ஆவோ. ஆகவே யார் வந்து நீங்கள் போனவனோட நீங்கள் போகும்பொழுது அவங்க அந்த அலௌகியமான ஒரு விடுபட்ட அனைவருக்கும் அன்பானவராக தென்படணும். தெரியுதா? அலௌகிகமானவராக இருக்கணும், அன்பாக இருக்கணும், விடுபட்டு இருக்கணும். அந்த மாதிரி உங்களை பார்க்கணுங்கிறார். ना सिर्फ भट्टी वालों को लेकिन जो भी मधुबन में आते हैं उन सभी को एक धारणाएं विशेष रूप से करनी है. ஆகவே இது வெறும் பட்டி வாழுங்க பட்டியலில் வந்தவங்களுக்கு மட்டுமல்ல, யாரெல்லாம் மதுபன் வந்திருக்கிறீங்க அந்த அனைவரையும் இந்த அனைவரும் இந்த தாரணையும் விசேஷமாக செய்ய வேண்டும். பட்டி சக்சஸ் ரஹி ஹே, பட்டி வெற்றி நடந்தா. इनों की पढ़ाई की रफ्तार से आप संतुष्ट हो. இவர்களுடைய படிப்பினுடைய வேகத்தை நீங்கள் திருப்தியாக்குறீங்களா? आप பட்டி की पढ़ाई से अपने पुरुषार्थ में संतुष्ट हुए. நீங்கள் பட்டி பக்கி வந்திருக்கிறீங்க, உங்கள் படிப்பில் பட்டியின் படிப்பினால் நீங்கள் உங்கள் புருஷார்த்தத்தில் திருப்தியாக இருக்கிறீங்களா? குச்சு ரகா தோ நகி ஹை, கொஞ்சம் மிச்சமாக இருக்குதா? அபி ரகா நா ரகா ஹவை ஃபிரு கப் ரகேகா கியா. பாபா கேள்வி கேட்குறாங்க, இப்போ ஏதாச்சும் இருக்குதா, நடந்துட்டு இருக்குதாங்கிறாரு பாபா. கேட்டதுக்கு எதுவும் சொன்னாங்க, இப்போ ஒன்றும் இல்லை. एक अपनी சேஃப்டி கி சாதன் ढूंढते हैं. இது வந்து நம்முடைய சேஃப்டிக்கான சாதனத்தை தேடுறாங்க. समझते हैं कुछ भी हो जाए वह एक तो कख सकेंगे ना.
ஆகவே எது வேணாலும் சரி நீங்கள் சொல்ல முடியும். என்ன சொல்ல முடியும்? இஸ்ஸே பி ஃபிர் கம்ஜோர் ஆ ஜாத்தி ஹை. இதன் மூலமாக கூட உங்களுக்கு பலகீனம் வந்துடும். इसलिए फिर भी भी कभी नहीं सोचना. ஆகவே இதை நாங்கள் ஒருபொழுதும் யோசிக்காதீங்க. ஆகவே பாசங்க கபி பி ஃபெயில் நஹி ஹோ நஹி ஹோங்கே ஐசே சோச்சோ. எப் நம்ம எப்படியாவது நம்ம ஃபெயில் ஆகிடுவோமா அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாங்கிறது பாபா. ஃபெயில் ஆகிடுவோங்கிற பலகீனமான எண்ணம் உங்களுக்குள்ள வரக்கூடாதுங்கிறார். अभी भी है और जन्म जन्मांतर की गारंटी कभी भी फेल नहीं होंगे. இப்போ கூட நீங்கள் ஃபெயில் ஆகக்கூடாது. ஜென்ம ஜென்மாந்தரமாக நீங்கள் கேர ஃபெயில் ஆக மாட்டீங்க. பாபா கேரண்டி சொல்கிறார். கபி பி ஃபெயில் நஹி ஹோங்கே, நான் ஒரு பொழுதும் ஃபெயில் ஆக மாட்டேன். இஸ்கோ கஹா ஜாத்தா ஹை ஃபுல் பாஸ். இப்படி யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நான் ஃபுல் பாஸ்ன்னு சொல்ல முடியும். குமாரோं की விசேஷता है कि जो चाहे वह कर सकते हैं. குமாரருடைய குமாரர்களுடைய விசேஷம் என்னன்னா அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை செய்ய முடியும். एक will power ஜரூர் ஹை. இந்த will power மனோசக்தி என்பது அவங்ககிட்ட கட்டாயம் இருக்குது. லேக்கின் ஹர் சங்கல்ப் और हर செகண்ட் will கர்னே கி will power சாகியே. ஆனால் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு சங்கல்பமும் வில் பண்ணக்கூடிய will power வேண்டும். ஒவ்வொரு சங்கல்பத்தையும் ஒவ்வொரு செகண்ட்லேயும் பாபாவுக்கு வில் பண்ணணும். அப்படிப்பட்ட வில் பண்ணும்பொழுது தான் will power கிடைக்குங்கிறார். Will power வேண்டும் சொல்கிறார். பச்சே கோ சபி will Kiya ஜாத்தா ஹேனா. இப்போ குழந்தைகளுக்கு என்ன பண்ணுறாங்க? எல்லாம் உயில் எழுதி வைக்கிறாங்க தானே. ஜோ குச்சு ஹோத்தா ஹே வக்கு வில் கர்த்தே. என்ன வேணால் தங்கிட்ட இருக்குதோ அந்த என்ன செய்கிறார் அப்பா அப்பா என்ன செய்கிறாரு? தன் பச குழந்தைகளுக்கு வில் பண்ணி உயில் எழுதி வைக்கிறாரு. தோ ஆப் லோக் பி வாரிஸ் பனாத்தி ஹோ அவர் பன்தே பி ஹோ. நீங்கள் கூட என்ன செய்கிறீங்க? வாரிஸ் ஆகிறீங்க, மற்றவங்களையும் ஆக்குறீங்க. ஜெய்சா வக் will power ஹே வைசே சபி குச் வில் கர்னே கா will power சாகியே. அப்படி இப்படி உலகத்தில் பாருங்கள் will power இருக்குது. அதுபோல் இங்கே கூட பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வில் உயில் எழுதிக்கூடிய will power மட்டும் இருக்கணும். எக் யஹான் சே பர்கர் ஜானா, அந்த சக்தியை நீங்கள் இங்கே நிறைச்சிட்டு போங்க. ஜப் சபி குச் வில் கர் தியா ஹே தோ கியா பன் ஜாயேங்கே. ம் எல்லாமே இங்கே வந்து பாபாட்ட வில் பண்ணிட்டீங்க, வில் எழுதி வச்சிட்டிங்கன்னா என்ன ஆவீங்க? நஷ்டமோகா நஷ்டமோக ஆகிடுவீங்க. जब मोह नष्ट हो जाता है तो बंधन मुक्त बन जाते हैं और बंधन मुक्त और से योग युक्त जीवन मुक्ति बन सकता है। समझा? எப்போ நீங்கள் வந்து
நஷ்டமோகா அப்படின்னா மோகத்தை நஷ்டம் அடைய வைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் பந்தன் முக்த ஆயிடுவீங்க. பந்தன் முக்து தான் யோகயுக்து ஜீவன் முக்தியை அடைய முடியும். புரிஞ்சதா? சங்கமிக்க ஆ ஆபுக்கே சன் பாஸ் அபி கஜானா கவுன் சை. சங்கமயுகத்தில் வந்து உங்களோட வந்து கஜானா என்னவா இருக்குது? ஞான் கஜானா தோ பாபா நே தியா, லேக்கின் அப்பனா அப்பனா கஜானா கவுன் சஹே? ஞான கஜானா பாபா கொடுத்துட்டாரு. ஆனால் உங்கள்கிட்ட வந்து உங்கள்கிட்ட என்னென்ன சொந்த கஜானா இருக்குது? இது சமய ஒரு சங்கல்பம், சமயம் மற்றும் சங்கல்ப சக்தியோட கஜானா. ம் பூரி வில் கியா கர்னா ஹே. அந்த சங்கல்பம் சமயத்தை வந்து நீங்கள் முழுமையாக பாபாட்ட அர்ப்பணம் பண்ணணும். समय और संकल्प इससे भी आप जो प्राप्त करना चाहते हो वह इनके द्वारा प्राप्त कर सकते हो. அப்போது சமயம் சங்கல்பம் உங்கள்கிட்ட இருக்குதுன்னு வச்சுக்க, அது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் அடைய அடைய முடியும். சாரி பிராப்தி கா ஆதார் சங்கம் கா சமய और சிரேஷ்ட ஸ்மிருதி அர்த்தாத் யாது. அப்போது முழு பிராப்திக்கான ஆதாரம் என்னன்னா சங்கமத்துடைய சமயம் மற்றும் சிரேஷ்ட ஸ்மிருதி, அதாவது நினைவு. சங்கமத்தோட சமயம் மற்றும் சிரேஷ்ட நினைவு தான் எல்லா விதமான பிராப்திக்கு ஆதாரம். यही खजाना है, इसको ही will करना है. இதுதான் கஜானா, இதைத்தான் நீ வில் பண்ணணுங்கிறார். पूरा ही will करने के जा रहे हो या कुछ जेब खर्चा रखा है. முழுமையாக எல்லாத்தையும் நீங்கள் பாபாட்ட வில் பண்ணிட்டீங்களா, வில் பண்ணிட்டு போகிறீங்களா, அல்லது இன்னும் பாக்கெட் பண்ணி வச்சுக்கிறீங்களா? आईबीएल के लिए थोड़ा बहुत सोने में पिचाटी में तो नहीं रखा जाए, जेब बिल्कुल खाली. அந்த இறுதி நேரத்தில் ஏதாச்சும் நமக்கு சப்போர்ட் கிடைக்குங்கிறதுக்கு வேண்டி அதை வச்சுக்காதீங்க. மோசம் இது முற்றிலும் உங்களுடைய பைசா வந்து காலியாக இருக்கணும். குமாரோன ஏக் கீத் பாபாக்கு சுனாயா. குமாரர்கள் ஒரு பாடலை பாபாக்கு பாடி காட் பாடி காட்டினாங்க. आजकल तो मधुबन का हर कोने काली नहीं है, लेकिन हर स्थान पर जो सितारों का रिमझिम नजर आती है, तो काली क्यों क्यों कहते हो? ஆ இன்றைய நாட்களில் மதுபனில் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் காலி இதுவும் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு ஸ்தானத்துலையுமே ஒவ்வொரு இடத்துலையுமே ஆத்மாக்களுடைய நட்சத்திரமாக மின்னிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் காலின்னு ஏன் சொல்கிறீங்க? जब सूर्य व्यक्त से अव्यक्त होता है तब भी सितारे स्पष्ट दिखाई देती हैं. எப்போ சூரியன் வந்து வியக்தத்திலிருந்து அவ்யக்தமாகுதோ, அதாவது பகலில் முடிஞ்சு இரவாகுதோ, அப்போ என்னது நட்சத்திரங்கள் வெளிப்பட ஆரம்பிக்குது, தெளிவாக தெரியுது. तो बाप व्यक्त से अव्यक्त हुए तो विश्व को सितारों की रिमझिम दिखाने के लिए. இப்போ பாபா சொல்கிறாங்க, எதுக்காக பிரம்மா போனார் பாபா போனார்னா, அப்போ பாபா கே சொல்கிறாங்க, பாபா வந்து வியக்தத்திலேருந்து அவ்யக்தமானது காரணம் என்ன அப்படின்னா, அவருடைய அவர் போனதுக்கு காரணமாக தான் நட்சத்திரமான நம்ம நம்முடைய பிரகாசத்தை காட்ட முடியும். அதுக்காகத்தான் போயிருக்கிறார். ஆகவே காலின்னு ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறார். காலினா காலி ஆகிட்டு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லாதீங்க. स्थूल सूर्य को कहते हैं अस्त हो गया, लेकिन ये ज्ञान सूर्य व्यक्ति से अव्यक्त रूप में है, लेकिन सितारों साथ है। அப்போ உலகத்தை சொல்லும் போது சொல்லுங்க, சூரியன் அஸ்தமாகி விட்டது அப்படின்னா என்ன ஆகுதுங்க? ம் அப்போ ஞான சூரியன் அஸ்த அங்கே வந்து சூரியன் அஸ்தமாக சொல்கிறாங்க. இங்கே வந்து ஞான சூரியன் வியக்தத்திலிருந்து அவ்யக்த ரூபத்தில் மாறிட்டார். அதாவது நட்சத்திரங்கள் கூட இருக்கிறாரு. நம்மள நட்சத்திரம்னா பாபா, சிவபாபா ஞான சூரியன், பிரம்ம பாபா ஞானச்சந்திரன். சாகார் ரூப் மே சதா சாத்தி நகி பன் சக்தி. இப்போ வாசங்கள் பாபா சாகார் பாவத்தில் இருந்தா இருக்கும் பொழுது சதா கூட இருக்க முடியல. பாபா வந்து என்ன செய்வாருங்க, காலையில் வருவார், பிரம்மபாபா உடலை வந்து ஞானம் சொல்லி போட்டு போயிடுவார். எப்பப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போ கூப்பிட்டா வருவார். மற்றபடி அவர் இங்கே எப்பவுமே இந்த பிரம்மாவோட உடலில் இருக்க மாட்டார். ம் அதான் சொல்றார் பாபா, நான் வந்து இந்த சாகார் ரூபத்தில் நான் எப்பவுமே கூடவே இல்லை. सागर में होते हुए सदा साथ में रखने के लिए अव्यक्त स्थिति और अव्यक्त साथी समझते थे. இப்போ சாகார் ரூபத்தில் இருக்கும்போது சதா சா துணைவனாக இருக்க முடியல. சாகாரத்தில் இருந்தால் கூட சதா கூட இருப்பதற்காக அவ்யக்த ஸ்திதி மற்றும் அவ்யக்த சாத்தியாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். तो अब भी सदा साथ अव्यक्त रूप में ही हो सकता है. இப்போ கூட நீங்கள் சதா அவ்யக்த ரூபத்தில் நீங்கள் நினச்சா இருக்க முடியும். क्योंकि अव्यक्त रूप व्यक्त शरीर से बंधन से मुक्त है, तो आप सभी को या सदा साथ देने के लिए इस शरीर की स्मृति से दूर करने के लिए एक अव्यक्त पाठ चल रहा है। ஆகவே பாபா சொல்லுங்க, இப்பொழுது சதா கூடவே இருக்கக்கூடிய அவ்யக்த ரூபத்தில் தான் இங்கே இருக்க முடியும். ஏன்னா அவ்யக்த ரூபத்தில் வந்து வியக்த சரீரத்தினுடைய பந்தனத்தில் விடுபட்டிருக்கீங்க. இப்போ எல்லோருமே கூடவே இருக்கிறீங்க. கூடவே இருந்து என்ன செய்றீங்க, சரீரத்தினுடைய நினைவிலிருந்து நீங்கள் தூரம் விலகி இருக்கிறீங்க. அவ்யக்த பாட் चल रहा है. இப்பொழுது வந்து அவ்யக்தமான பாகம் நடந்து கொண்டிருக்கிறது. பிரம்மபா உயிரோடு இருக்கும் பொழுது சாகார் பாகம். இப்போ அவர் வந்து சூட்சும உடல் அடை அடைஞ்சு பரிஸ்தான பிறகு அவ்யக்த பாகம் நடந்துட்டு இருக்குது. பாப்தாதா தோ ஹர் சமய சர்வ பச்சோं கே சாத் ஹை ஹை. பாப்தாதா ஒவ்வொரு சமயத்திலையும் எல்லா குழந்தைகள் கூடவே இருக்கிறார். पहले पहले एक गीत बनाया था कि क्यों हो अधीर माया மாதா. முதல் முதல்ல எல்லா குழந்தைகளும் என்ன கூட இருக்கும்போது என்ன பாட்டு பாடினீங்க? ஆகவே பாபா சொல்லுங்க, அது என்ன ஆயிடுச்சு மாதார்கள் மாதர்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு.
பாபா சொல்லுங்க, அந்த பாடலை ஒரு சிஸ்டர் பாடி காட்டினாங்க அந்த சபையில். அபிபி ஹர் ஏக்குக்கா சதா சாத்தி ஹூம். அப்போ பாபா சொன்னாங்க, நான் கூட இப்பொழுது ஒவ்வொருத்தருக்கும் கூடவே துணைவனாக இருக்கிறேன். லேக்கின் ஜோ சாஹே அனுபவ கரோ, அவங்க என்ன விருப்பம் இருக்குது உங்கள் மனசில் அதை நீங்கள் அனுபவம் பண்ணுங்க. अभी अनुभव करने के लिए जैसे बाप अव्यक्त हैं वैसे अव्यक्त बनकर ही अनुभव कर सकते हो. அப்போ நீங்கள் அனுபவம் செய்யணும்னா என்ன பண்ணணும்னா, எப்படி பிரம்மா பாபா அவ்யக்த நிலை அடைஞ்சாரோ அது மாதிரி நீங்களும் என்ன ஆகணுங்கிறாரு, அவ்யக்த நிலையை அடையணுங்கிறார். அப்போது நீங்கள் அவ்யக்த நிலைக்கு ஆகும்பொழுது தான் அனுபவம் செய்ய முடியும். ये अलौकिक अनुभव करने के लिए सदा व्यक्त भाव से परे अव्यक्त देश की स्मृति से उपराम अर्थात साक्षी बनने से ही हर सम, समय साथ का अनुभव कर सकेंगे। நல்லது, அச்சா. ஆகவே பாபா சொல்லுங்க, இந்த அலௌகிக அனுபவத்தை செய்வதற்காக சதா வியக்த பாவனையிலிருந்து விடுபட்டு அவ்யக்த தேசத்தினுடைய நினைவினால் விடுபட்டு இருக்கக்கூடிய சா சாட்சி சாட்சி ஆவதனால ஒவ்வொரு சமயத்தையும் கூட இருக்கக்கூடிய அனுபவத்தை செய்ய முடியும். சம்ஜா, புரிந்ததா? ஓம் சாந்தி. இந்த மகா வாக்கியம் இருபத்தி ஒம்பது நாலு எழுபத்தொன்று அன்று சொல்லப்பட்டது. ஓம் சாந்தி.